ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங், ஹாப்பி சண்டே.
Hi friends.
சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
இனிமேல் டெய்லி விளாக் போடுவோங்கம்மா. காலை ரொட்டீன் விளாக் போடுவோம். எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க மருந்து கேட்டிருக்காங்க. வெயிட் பண்ணுறாங்க. போய் கோயிலில் வெயிட் பண்ணுறாங்க. போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீ என்ன பண்ணலான்னு யோசிக்கணும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இங்கே பாருங்க, நேற்று நைட்டு முன்னாடி எல்லாமே ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிட்டாங்க. இங்கேயும் நேற்று ஒரு கண்ணாடி விரியன் வந்துச்சு. இந்த நாய் தான் வந்து காப்பாற்றி விட்டுருச்சு.
ஆமா, மண்ணுல. ஆமாங்க.
கண்டுபிடிச்சி.
இங்க காருக்கு வந்து அங்க பாத்தீங்கன்னா சுருண்டு படுத்துட்டு இருக்குது.
ஆமாம், கண்ணாடி விரியன் தான் அதிகமாக வருது. கேள்விப்பட்டதே கண்ணாடி விரியனில் தான் நிறைய பேர் டெத்து ஆகுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமா. அது ஒரு கட்டுக்கு ஒரு விஷம்.
சேஃபாக இருங்க.
அப்புறம் அதுக்கெல்லாம் இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கல அப்படின்னு.
அது வேற, இது வேற. கட்டு விரியன் வேற, இது வேற.
இது வேற. ஓ.
அது கூட காப்பாற்றிடலாமாம், இதை காப்பாற்றவே முடியாதாமா.
ம்.
சீறிட்டு வந்து டப்புக்குன்னு கடிக்குமாம்மா. சொல்ல சொல்ல பயமாக இருக்குது. அது மண்ணுக்கரலேயே இருக்குது.
ஆ.
நாய்க்குட்டியெல்லாம் இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு வெறுங்காலே நடந்தாலும் வெறுங்காலேயே தான் நடந்து போகிறோம். செருப்பே போடுறதில்ல.
ஆமா, இவர் அப்படியே தான் நடந்துட்டு இருக்கிறாரு.
இங்கே ஒரு மலை தூரல் எப்படிங்களா பாருங்க, தெரியுதுங்களா? லைட்டாக மலை தூரல் அடிக்குது.
ம்.
மண் ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. சரி வாங்க போகலாம்.
ம், போலாம்.
போயிட்டு மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை பார்க்கணும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், காரை வாங்கிட்டு காருக்கு செலவு பண்ணுறக்குள்ளே நான் ஒரு வழியாக ஆயிடுறேன். மறுபடியும் இப்போ பாருங்கள், எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டு மாடு பின்னாடியெல்லாம் கிராச் பண்ணி விட்டுருச்சு. அதை போய் கேட்டால் அது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு 5000 மாமா. போ அப்படியே கடந்துட்டு போன்னு விட்டுட்டு நான். பாருங்க எப்படி கிராச் ஆகிருக்குதுன்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாருங்க, மாடு பண்ண வேலையை போட்டு பயங்கரமாக கிராச் பண்ணி விட்டுருச்சு. இதை ரெடி பண்ணலாமான்னு கேட்டால் இதுக்கு 5000 ஆகுமாமா. ஓ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயரு 4மே ஒவ்வொரு சைஸில் இருக்குது. அந்த தேஞ்சு போய் ஒரு மாதிரி ஆகி, ஆனால் பழசாக ஒரு கடைக்கு போகிறதும் பழைய டயர் எங்கேயாச்சும் இருந்தால் சொல்லுங்கன்னா ஒரு 700 ரூபாய்க்கு டயர் மாற்றிக்கிறது. இப்படியே ஓட்டிகிட்டு இருந்த ஒரு வருஷமாக டயரே மாற்றலை. அப்புறம் அலைன்மெண்ட்லாம் பார்க்கணுன்னு சொல்லி அலைன்மெண்ட் போய் பார்த்துட்டு வந்தேன். அதுக்குன்னு ஒரு 500 ரூவா செலவாச்சு அலைன்மெண்ட்டு. அப்புறம் சரி டயர் அலைன்மெண்ட் பார்க்குறக்குமே சொன்னாங்க, ஒவ்வொரு டயர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருந்தால் எப்படிங்க கரெக்டாக அலைன்மெண்ட் வராது. ஒன்று பேக் வீலு 2 டயருக்கு ஒரே மாதிரி இருக்கணும். தேஞ்சு போனதாக இருந்தாலும் புதுசாக இருந்தாலும் ஒரே மாதிரி இருக்கணும். 3 வீலுக்கு அதே மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. சரி விட்டும் கையோட டா அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் நானும் அப்போ மாற்றலாம் இப்போ மாற்றலான்னு சொல்லி இப்போ புது டயர் இப்போ தான் மாற்றிருக்கிறேன். அப்புறம் நேற்று கொண்டு போய் விட்டு கார் எடுத்துலேருந்து ஆயில் சர்வீஸ் எல்லாம் எதுவுமே பண்ணல. பிரேக் ஆயிலெல்லாம் சுத்தமாக இல்லை. அதை கொண்டு போய் முந்தா நேற்று விட்டு 2 நாளில் இப்படியே சரி பண்ணிட்டு வந்தேன்.
ம்.
அதுக்கு 5000 ரூபா.
இப்படி பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு காலைல ஒரே ஒரு வேலை இருக்குது. என்ன வேலைங்கன்னா, அப்புறம் இது கிளச்சு முதிச்சா அவ்வளோ ஹெவியாக இருக்குங்க. அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி முதிக்கணும் கிளச்சு. நான் கார் அதிகமாக வந்து இப்போ என்ன 800 எடுத்து அப்புறம் இதுக்கப்புறம் இதை தானே எடுத்துருக்கிறேன். எனக்கு தெரியவே இல்லை, ஓ பெரிய காருனா அது இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரு வருஷமாக அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தேங்க. ரொம்ப அழுத்தணும் காலை வச்சு கிளச்சுக்கு. அப்புறம் இந்த டைம் போன டைம் ஒரு அண்ணன் எடுத்து ஓட்டி பார்த்துட்டு கன்சல்ட்டிங்கில் அந்த அண்ணன் சொன்னார், கிளச்சு ரொம்ப டைட்டாக இருப்ப கிளச்சு போயிடுச்சாட்டுக்குது, கிளச்சு மாற்றணும் அப்படின்னாரு. அது 8000 ரூபா செலவாங்க கிளச்சுக்கு. என்னடா இது இப்படியே செலவை வச்சா நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்க்கலாங்கன்னு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு டைம் வாட்டர் சர்வீஸ் பண்ணுறப்போ ஒரு அண்ணனை ஏதோ கார் மெக்கானிக்குன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தா. அப்படி கார் மெக்கானிக் இல்லைங்களா, சரிங்க இந்த காரை மட்டும் ஓட்டி பாருங்க, கிளச்சு எப்படின்னு பார்த்து சொல்லுங்கன்னு. அவங்க கார் எடுத்து ஓட்டி பார்த்துட்டு கிளச்செல்லாம் நல்லா தான் இருக்குதுப்பா அப்படின்னு போயிட்டார். நானும் சரி அப்படித்தான் இருக்குமோன்னு நானும் விட்டுட்டேன் நான். அப்புறம் இந்த டைம் நேற்று ஆயில் சர்வீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போகிறப்ப போகிற வழியில் கடை, அந்த கடையை தாண்டி தான் ஒரு கடை இருக்குது, அங்கே தான் போகலான்ட்டு ஒர்க் ஷாப்புக்கு போகலான்ட்டு போனேன். அந்த அண்ணன் எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பார், எதாக இருந்தாலும் காருக்கு ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் என்கிட்ட சொல்லுப்பா, நீ எங்கேயாச்சும் போய் கொண்டு போய் விட்டு ஏமாந்துடாதப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். டக்குன்னு யோசனை வந்துச்சு, சரி நம்ம எதையுமே சொல்கிற கேட்கறது இல்லை, டயரையும் அப்படி தான் அவர் சொல்லாமல் மாற்றிட்டு நான் எதையுமே நம்ம சொல்கிறத கேட்கறது இல்லை, சரி இந்த டைமாக போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி திருப்பி போய், ஆனால் சாரிண்ணா வரல, காயில் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணணும் பண்ணிக்கலாம்னா சரி எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ஷாப் போகலான்னு சொல்லி இப்போ கூட்டிகிட்டு போனார். சரின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு கிளச்சை மாற்றிக்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். இவர் தான் சொன்னார், கிளச்சை மாற்றிக்க, இன்னும் மாற்றலையா மாற்றலைன்னு சொல்லிட்டே இருந்தார். கிளச்சை மாற்றலைன்னா பெரிய பிரச்சனை ஆகி போயிருப்பா, ஏகப்பட்ட செலவாகி போயிரு அப்படி இப்படின்னு சொன்னார். சரி இன்றைக்கி என்னாலும் சரி மாற்றிடலான்னு போய் இப்போ ஒர்க் ஷாப்பில் கேட்டால் அது ஒயரிங் மட்டும் கேபிள் மட்டும் மாற்றி பார்க்கலாம், அப்புறம் சரியாகலைன்னா மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேபிள் மட்டும் மாற்றி விட்டாங்க. அப்புறம் நேற்று சாயந்தரம் போயிட்டு சும்மா அமுத்தி பாருங்க அப்படி அப்படின்னாரு. போய் கிளச்சு தொடறங்க பூ மாதிரி இதாகுது, இப்படி தான் இருக்கணுமா அப்படின்னு நேற்று இதுக்கு எவ்வளோ ஸ்டோரி சொல்ல வேண்டியது இருக்குது. பூ மாதிரி அமுத்த முடியுது, ஈஸியாக இருக்குது. அப்புறம் நேற்று ஏதோ மாற்றிட்டு வந்துட்டேன். இனி என்ன இன்னொரு வேலைன்னா பிரேக்கு அந்த புஷ்ஷு ஏதோ மாற்றணுங்களாமா, அது ஒன்று. அப்புறம் இந்த காருக்கு தண்ணி, இந்த கண்ணாடிக்கு தண்ணி அடிக்குங்க ஒன்று, இது அது ஒன்று. இந்த ரெண்டை மட்டும் மாற்றிட்டு வேலையும் முடிஞ்சுச்சு, வேறு எந்த செலவும் இல்லை. சரி வாங்க போகலாமா?
சரி வாங்க போலாம்.
பாருங்க இதுக்கே இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கிறப்ப இப்படித்தான் வீடியோ எடுக்க சொன்னோம்னா ஊர்க்கதை உலக கதை எல்லாத்தையும் பேசுங்க. அதுக்கு நேற்று தாங்க வண்டி வாட்டர் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தோம். பூரா புளியந்தலை பாருங்க, எடுத்து கடி நிறுத்தி.
அந்த சீட்டெல்லாம் அங்கே காஞ்சிட்டு இருக்குதா?
ஆமாம், அந்த சீட்டில் அங்கே இருக்குது, இந்த காருக்குள்ளே போடுற சீட் போய் மாற்றுவோம்.
ம்
சரி வாங்க அப்படியே பேசிட்டே போகலாமா?
ம்.
ஆதிக்குட்டி ஆதிக்குட்டி தான் ஃபோக்கஸ் பண்ணணும் ஃபுல்லாக.
அப்பா
ம்
நாய் சொல்லுங்க.
செல் எடுத்துட்டு ஒவ்வொரு கலைக்குங்க நம்ம வைக்கிற மாதிரி ஹாய் பென்ஸ் அப்படிங்கிறது எப்படி சொல்லுவேன்?
அப்புறம் இன்னொரு செலவு இருக்குது.
என்னம்மா?
இன்னொரு செலவு ஏன் சொல்கிறேன்னா, அந்த காரு வச்சிருக்கிறீங்க உங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. கார் புதுசாக எடுக்கணும்னு ஆசை இருக்குது, அவங்களும் தெரிஞ்சுக்கங்க. ஓ கார் எடுத்தால் இதெல்லாம் செலவு பண்ணணுமா அப்படின்ட்டு. இந்த சாவி திரும்ப கிரேச் கரன் சவுண்டு வந்துட்டு இருக்கு தெரியுமா?
ஆமா.
அது ஒரு பல்லு இப்படி போய் இப்போ சேரணும், அதை எடுத்து காமிச்சிற மிஷினோட இந்த பல்லு இப்படி போய் சேர்ந்தா தான் ஸ்டார்ட் ஆகுங்க.
ம்.
இப்போ மேக்ஸிமம் அந்த மாதிரி ஆகுது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு காலைக்கு ஒருக்கா ஸ்டார்ட் ஆகுறது இல்லைல்ல, அமுத்துனா கர்ன்னு சவுண்டு மட்டும்தான் ஒரு ஸ்டார்ட் ஆகாது.
ஸ்டார்ட் ஆகுறதுல ஒரு மாதிரி
ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த மாதிரி பண்ணி போடும். அப்புறம் எப்பவும் போல் ஸ்டார்ட் ஆகிடுது. எப்பயாவது ஒரு டைம் தான் பண்ணுங்க. அதனால் நான் மைண்டில் வச்சுக்கல. நேற்று கரெக்டாக ஒரு காரை எடுத்து ரிவர்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு என்கிட்ட பேசி முடிச்சுட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த மாதிரி சவுண்டு வந்துச்சு. ஆ தம்பி இதை தான் சொல்ல வந்திருந்தா சொன்னார். ஆனால் நானே இதை தான் சொல்லான்னு மறந்து மறந்து போயிருந்தேன். அப்புறம் அதையும் செலவு பண்ணணுமாமா, அதுக்கு ஒரு 2500 ரூபா செலவாகுமாமா, அதை மாற்றணுமாமா. பார்த்துங்க இத்தனை செலவு இருக்குது.
பாருங்க.
அது போக எடுத்து நாங்கள் இங்கே பாருங்கள், இந்த வண்டி ஹுண்டாய் i10 2010 model. இந்த செட்டு வராது, வேறு மாதிரி செட்டு தான் வரும், நார்மல் செட்டு தான்.
ம். இரு இரு இருமா.
இந்த செட்டுக்கு ஒரு 20,000 செலவு பண்ணேன்.
ம்.
20,000 இந்த செட்டு மட்டும் 20,000 கிடையாது, இந்த செட்டு 12,000.
முத்தோச்சு ஆமா.
அது போக அந்த பின்னாடி பேக்கில் அடிக்குதுல்ல ரிவர்ஸ் எடுத்தால் சவுண்டு, அது இதெல்லாம் சேர்த்து ஒரு 20,000 என்னமோ செலவாச்சுங்க அன்னைக்கு அந்த டைமில்.
ம். ஆமா.
இது என்னென்ன செலவுன்னு எனக்கு மறந்து போச்சு.
ம். அப்பதான் ஞாபகம் இருந்திருக்கும் நான் அதோட ரேட்டு என்னென்ன பண்ணோன்ட்டு.
ம் ஆமாம். ஆனால் இப்போ இந்த மண்ணுக்குள்ள விட்டா நீ எல்லாம் இதாகி போயிரு.
ம்.
ம் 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 என்னமோ சொல்ல வந்து அது
டயர் பூரா புழுதி அடிச்ச மாதிரி.
அங்க போலாமா?
போய் நீ என்னடி சொல்லிட்டு இருந்த?
நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
அங்க போலாமா?
செலவை பற்றி தான் நீங்கள் சொன்னது, அது அப்பதான் ஞாபகம் இருக்குன்னு சொல்லி சொன்னேன்.
ம் பாரு, இப்போ கிளச்சு அமுத்துறதே தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி காலை வச்சு அமுத்தோணும் ஃபோர்ஸா.
ஒரு வருஷமா இவர் சொன்னதும் இல்லைங்க என்கிட்ட. நேத்தா இப்படி சொன்னாரு.
ம்
அமுத்தரக்கே ரொம்ப இதா இருக்கும், காலே வலிக்கும் தெரியாது.
அது இவன்ட்டு சொன்னால் மட்டும் என்னன்னு தெரியுது. கிளச்சுன்னா என்ன அப்படின்பா.
இல்ல சொல்லுவீங்க, சொன்னதே இல்லைங்கிறேன்.
ம் ம் அதனால் அப்படியே மண் இந்த ரோடெல்லாம் லைட்டாக நனைஞ்சிருக்குது அப்படியே.
நான் மழை தூர்னதே தெரியலிங்க.
ம்
பொசு பொசுன்னு லைட்டாக தூரிக்குது. எப்படிமா பொசு பொசுன்னு
புத்தின்னு தேடிது.
லைட்டாக தூரி இருக்குது. ஓ சரிம்மா. அங்கே வேற இங்கே வேறு காலெல்லாம் கிறுக்கி வச்சிடறேன். மார்க்கர் கிடச்சிட்டா போதும். பேனா எது எடுத்தாலும் கிறுக்கி கிறுக்கி வச்சிட வேண்டியது. ஆ
குழந்தையில என்ன தெரியும், என்ன தெரியும் பாவம்.
ம் ம்.
புள்ளி.
இப்போ வந்து மருந்து கொடுக்க போகிறவங்க வந்து ஃபஸ்ட்டே ஒன்று வாங்கிட்டாங்க.
புள்ளி.
அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது 15 நாள் கழிச்சு
ஓ புல்லா? சரி சரி புல்லு.
நிறையா பேர்த்தோட ஃபீட்பேக்கு இப்போ குடியை விட்டுட்டாங்கிறது தான். ஒரு ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து சொல்லியிருக்காங்க, 30 நாள் மருந்து கொடுத்துமே எங்கள் வீட்டுக்காரர் எந்த ஒரு இதுவுமே இல்லை, குடிச்சிட்டே தான் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு 2 பேர் சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்காகவே நான் வந்து செவ்வாய்க்கிழமை டாக்டர் போய் பார்த்து டேரெக்டாக போய் கேட்கலான்னு கேட்டு வரலான்ட்டு இருக்கிறேன்.
ம்.
எங்கம்மா புள்ள? அது எருமம்மா.
எவ்வளோ பேர் திருந்திட்டாங்க. அதை நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா?
ஆமா.
எத்தனை குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. மருந்து வாங்குறதுக்கு முன்னாடியே சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரர் மட்டும் குடியை விட்டாருன்னு வச்சுங்களேன், நீங்கள் தாங்க கடவுள் அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஏன்னா அவ்வளோ எப்படி சம்பாதிக்கிறது எல்லாம் அதுலேயே போயிடுதாம்மா.
ஆமா.
ஒருத்தங்கன்னா 30 லட்சம் கடன் ஆயிடுச்சு. இது எல்லாம் நோட் பண்ணுறாங்க. இப்போ நான் பேசுறது கூட நோட் பண்ணுறாங்க. நான் ஏதாவது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு ஒரு ஃபீட்பேக் வாட்ஸ்அப்பில் சொல்கிறீங்க, ரைட்டு.
ம்.
அதை நான் வந்து ஒரு 4 பேர்த்துக்கு எதுக்கு சொல்கிறேன், இப்போ ஒரு வீடியோவில் ஏன் சொல்ல, இத்தனைக்கும் அவங்க பேரை சொல்ல, எதையுமே நான் சொல்லலை, ஒரு இதாக சொல்கிறேன். அதுக்கே வந்து வாட்ஸ்அப்பில் உடனே வந்துடுறாங்க. ஏன்னா அதெல்லாம் சொன்னீங்க, நான் உங்களை பர்சனலாக தானே சொன்னேன், அது எதுக்கு வீடியோவில் சொல்கிறீங்கிறாங்க.
ம்.
ஏன் நான் எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன், வாங்கி உங்களுக்காக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறேன், அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியல.
உங்க பேரு இன்னாரு இந்த ஊர்ல இருந்து பேசுனாங்கன்னு சொல்றது இல்ல. ம்.
ஒருத்தங்க நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, அதை சொன்னால் ஒரு 4 பேர்த்துக்கு அது பயனடையுமே, நம்பிக்கையாக வாங்குவாங்க, அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கும்ல, அதுக்காக சொல்கிறேன்.
ஆமா, அவங்களும் நம்பிக்கையா வாங்குவாங்க. ம்.
உங்களால் நீங்கள் வந்து எதுவும் செய்யலை, நான் சொல்கிறதுனால அது மூலியமாக ஒரு 4 பேர் பயனடைவாங்கன்னு சொன்னோம்னா அது புரிஞ்சுக்கிறது இல்லை ஒரு சிலர்.
ம்.
அப்புறம் வாய்ஸ் ரெக்கார்டு எப்படி தான் போட்டு விட்றது, நிறைய சொல்லுவாங்க, ஆனால் பரவாயில்ல எங்கள் வீட்டுக்காரர் இப்போல்லாம் கரெக்ட் ஆகிட்டார் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சுட்டு, ஆனால் அந்த வாய்ஸ் ரெக்கார்டுக்கு இது யூடியூப்பில் சொல்லிடாதீங்க, காட்டிடாதீங்க, போட்டுறாதீங்கிறாங்க.
ம்.
அதை போட்டு தான் நான் வருமானம் எடுக்கணுன்ட்டு இல்லை, இதை போட்டால் ஒரு 4 பேர் நம்பி சரி பரவாயில்ல ஒரு 4 பேர் வாங்கி அவங்க வீட்டுக்காரர் கொடுத்து திருந்திக்கிறாங்க, நம்மளும் வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும்னுங்கிறதுக்காக போடுறது.
ம். குடுப்போம். ஆ. ம். ம்.
அதை புரிஞ்சுக்க மாட்டுறாங்க. கொடுத்தாச்சு, கொடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்கிறோம்.
ம். ஆமா.
போயிட்டு தான் நீ ஏதாவது எடுத்து சமைக்கணும்.
ம்.
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நீங்களே என்னென்னு சொல்லுங்கள்.
ஆமா. உங்க வீட்லலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஆமாம், இன்றைக்கி நீலாம்பளையும் போகணும், அங்கே சேவலை இருக்குன்னு தள்ளிக்கிட்டே இருக்குது.
ஆமா.
என்ன பண்ணலாம்னு முடிவு எடுத்து அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
ஒரு சின்ன காலைல ஒரு விளாக் பெருசாக போயிடுச்சு அதுவே.
ஆமா. ஆமா.
ஓகே,
சின்ன விலாக் இல்ல, பெரிய விலாகா போயிருச்சு.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.
ஆதிக்குட்டி பாய் சொல்லு. பாய்.
சந்திக்கலாம்.
பாய்.
அதுக்கு மட்டும் சொல்லிடுவேன்.
பாய் பாய்.
பாய் பாய்.
பாய். நிறைய பாய் பாய் பாய்.
பாய்.
<laughs>